பேபி ஏன் சோகமா இருக்காங்க?
TVK Vijay ப்ரொட்டஸ்ட்க்கு சேலம் வரலையாம். அதனால தான் எனக்கு சோகமா இருக்கு.
நீ என்னடா சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, டிவிகேவோட தலைவராக இருக்கிற விஜய் அவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சேலம்க்கு போக போகிறதா பார்த்தா சொல்லிக்கிட்டு வந்தாங்க. ஸோ போலீஸ்கிட்டையும் பார்த்தா அனுமதி கேட்கலாமேன்னு கேட்டிருப்பாங்க. ஆனால் போலீஸ் பார்த்தா எங்களால் அனுமதி கொடுக்க முடியாதுன்னு பார்த்தா சொல்லியிருப்பாங்க. இதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னு நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கு இல்லையா? உடனே லைக் பண்ணுங்களும், மேலும் இனிமையான அப்டேட்ஸ் வேண்டும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்களும், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க.
டிவிகே கட்சி சார்பில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஒரு மனுவை கோரிட்டு இருப்பாங்க. அதாவது என்ன, எங்களுக்கு சேலத்தில் பரப்புரையை பண்ணுறதுக்கு அனுமதிக்கணும்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் கிட்ட கேட்டிருப்பாங்க. அதுக்கு போலீஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, காவல்துறை நாங்கள் இதுக்கு அனுமதிக்க மாட்டோம்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு நம்ம இந்த வீடியோவில் டீப்பாக தெரிஞ்சுக்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரான விஜய் அவர்கள் செப்டம்பர் 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முதல் தேர்தல் பிரச்சாரத்தை பார்த்தீங்கன்னா ஆரம்பித்தாங்க. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் தான் இருக்குது தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு, 2026 சட்டமன்ற தேர்தல். ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்தையும் சுற்றி பார்க்கணும், எல்லாரையும் விசாரிக்கணும்னு சொல்கிற விதமாக பார்த்தா விஜய் அவர்கள் பரப்புரை ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காரு. அவங்களுடைய முதல் பரப்புரையை பார்த்தா திருச்சியிலிருந்து ஆரம்பித்தார். சனிக்கிழமை வீக்கெண்டுனா சனிக்கிழமை அந்த ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாவட்டத்துக்காக சுற்றி பார்க்கறதா இந்த பரப்புரை பண்ணுறதா பார்த்தீங்கன்னா வழக்கமாக வச்சுக்கிட்டு இருந்தார். அடுத்த அடுத்த வாரங்களில் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், அரியலூர், திருவாரூர் இந்த மாதிரி 4 மாவட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா சுற்றி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார். செப்டம்பர் 27ஆம் தேதி யாரும் மறந்தாலும் மறக்கலாம், ஆனால் இந்த ஒரு நாளை யாருமே மறக்க மாட்டாங்க. மோஸ்ட்டாக பார்த்தா நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க இந்த ஒரு நாளை பார்த்தா மறக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அன்றைக்கி தான் போனது. 41 உயிர் பார்த்தீங்கன்னா உயிரை விட்டுருப்பாங்க. செப்டம்பர் 25ஆம் தேதி நாமக்கல் மற்றும் கரூரை பார்க்குறதா பார்த்தா இருந்துக்கிட்டு இருந்தாங்க மூணாவது வாரமாக. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நாமக்கல்லில் கொஞ்சம் லேட்டாகி பல பிரச்சனைகள் பார்த்தா நடந்தது. அகைன் பார்த்தீங்கன்னா கரூருக்கு வர சொல்ல ஒரு மிகப்பெரிய இன்சிடெண்ட் ஒன்று நடந்து, ஸோ தழகாக நடந்துச்சு பல விஷயங்கள். 41 பேர் இறந்தது மட்டும் இல்லாமல் பார்த்தா 100 பேருக்கு மேலே பார்த்தீங்கன்னா காயம் அடைஞ்சிருப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த காரணத்தால் தவெகவோட கட்சி தலைவர் இருக்கிற விஜய் அவர்கள் அவங்களுடைய பிரச்சாரத்தை பார்த்தா தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருந்தாங்க. கரூரில் நடந்த இன்சிடென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சம்பவத்துக்கு கிட்டத்தட்ட பார்த்தா 2 மாதங்கள் கழித்து அகெயின் பார்த்தீங்கன்னா டிவிகே கட்சியோட தலைவர் இருக்கிற விஜய் அவர்கள் பிரச்சார வேலைகளை பார்த்தீங்கன்னா இறங்கி உள்ளதாக சொல்லியிருக்காங்க. இன்னும் சட்டமன்ற தேர்தல் வரத்துக்கு 5 மாதங்கள் தான் இருக்குது. டிசம்பர் 4ஆம் தேதி சேலத்தில் அடுத்த பிரச்சாரத்தை தவெக முடிவு செஞ்சிருக்குதுன்னு பார்த்தா சொல்லியிருப்பாங்க. இதுக்கு தான் டிசம்பர் 4ஆம் தேதி நான் சேலத்துக்கு போகணும், ஸோ அதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்கன்னு பார்த்தா போலீஸ்கிட்ட கேட்டிருப்பாங்க. போலீஸ் இதுக்கு மறுத்திருப்பாங்க. இந்த மாதிரி மறுக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்குது, இது பின்னாடி எதனா ஒரு பாலிடிக்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கா, அதையும் நம்ம இன்னைக்கான வீடியோவில் பார்க்கலாம். இந்த அனுமதி கேட்ட தவெகவோட சேலம் மாவட்டத்தின் மத்திய மாவட்ட செயலாளர் இருக்கிற பார்த்திபன், சேலத்தில் இருக்கிற நகர காவல்துறை ஆணையராக இருக்கிற அனில்குமார் அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா மனு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, பிரச்சாரம் மேற்கொள்ள காவல்துறை அனுமதி தரவில்லைன்னு பார்த்தா சொல்லிட்டாங்க. டிவிக்கே இந்த ஒரு பேரணியை நடத்த விடாமல் பண்ணுறதுக்கு போலீஸ் பார்த்தா தடுத்திருப்பாங்க. ஸோ அனுமதி கொடுக்கல. அதுக்கு 2 முக்கியமான காரணங்களை பார்த்தீங்கன்னா போலீஸ் அவங்களாவே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. காவல்துறை அப்படி என்ன 2 முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு காரணம் என்னென்னா, டிசம்பர் முதல் வாரத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீப திருவிழா பார்த்தீங்கன்னா இருக்கிறதுனால நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக திருவண்ணாமலை கோவிலுக்கு போகிறது வழக்கமாக வச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் டிராஃபிக் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நிறைய போலீஸ்கள் பார்த்தீங்கன்னா அங்கே போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் என்னென்னா இங்கே திருவண்ணாமலையில் பாதி பேர், சேலத்தில் பாதி பேர் வச்சா இங்கே நல்லா இருக்காது, ஏன்னா ஆட்கள் பத்தாது. ஸோ அதனால் நாங்கள் திருவண்ணாமலையில் நடக்க போகிற கார்த்திகை தீபத்துக்கு தான் போலீஸை அனுமதிக்க அனுப்ப போகிறதா பார்த்தா சொல்லிக்கிட்டாங்க. Then next என்னென்னா தவெக தாக்கல் செஞ்ச மனுவில் ஸோ நிகழ்ச்சியில் எத்தனை பேர் கலந்து கொள்வார்கள், வெளி மற்ற மாவட்டங்களிலிருந்து எத்தனை பேர் வருவாங்க ஸோ என்ற ஒரு தெளிவான ரிப்போர்ட்டை பார்த்தா கொடுக்கவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த ஒரு மனுவில் பார்த்தா நிறைய குறைபாடுகள் இருக்குது. ஸோ அதனால் இதை மறுபடியும் பார்த்தீங்கன்னா அகெயின் இதை நல்லா கிளியராக பண்ணுமாறு கேட்டிருக்காங்க காவல்துறை. இந்த மாதிரி காலங்களில் இந்த மாதிரி ஒரு பெரிய மக்கள் சந்திப்பு இருந்தாக்கா, பிரச்சார நிகழ்ச்சிகள் இருந்தாக்கா குறைந்தபட்சமாக 4 வாரங்களுக்கு முன்னதாகவே பார்த்தா அனுமதி கேட்கணும்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த அளவில் முன்கூட்டியே சொல்கிறீங்களோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி பாதுகாப்பை நாங்கள் ரெடி பண்ண முடியும்னு பார்த்தா காவல்துறை சார்பிலேருந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. கரூரில் நடந்த இன்சிடென்ட்டால் 41 பேர் பார்த்தா உயிரை விட்டுருப்பாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா நம்மளுடைய தமிழக காவல்துறை மிகவும் பார்த்தா ஸ்ட்ரிக்டாக பண்ணுறதாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எங்கன்னா ஒரு பொதுக்கூட்டம் பிரச்சார நிகழ்ச்சிகளை பார்த்தா ரொம்பவும் பார்த்தா கடுமையாக நடந்துக்கிட்டதான் நிபந்தனை. ஸோ நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுக்குறதாகவும் பார்த்தா சொல்லிக்கிட்டு வராங்க. சரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு வீடியோ பிடிச்சா லைக்காக கொடுத்துட்டு ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.